எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் வந்து தமிழுக்கு தான் முதல்ல thanks சொல்லணும். ஏன்னா தமிழ் வந்து இது வரைக்கும் நாலு படம் அஞ்சு படம் டைரக்ட் பண்ணீங்களா? ஆறாவது படம். அதில் ஒரு படத்தை தவிர மத்த எல்லா படத்துலையும் நான் நடிச்சிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். அவர் வந்து சேலம், நான் சேலத்து டைரக்டர்ன்றதுனால அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட பொதுவாக ஒரு படம் நடித்தா அது வருமா வராதான்னு ஒரு பயம் இருக்கும். ஆனால் தமிழ்கிட்ட வந்து படம் நடித்தா கண்டிப்பாக அந்த படம் ஸ்க்ரீனுக்கு வந்துடும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. அதே மாதிரி இந்த படமும் தேட்டருக்கு கொண்டு வந்துட்டா அப்படியே. அதில் வந்து இளம்பரத்துன்னு தம்பி வந்து ரொம்ப ஃபைட்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கான், எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணியிருக்கான். எக்கோ டவுன் பண்ணோம், ம் டல் பண்ணோம். ஆமாம், அது மாதிரி இது வந்து அவர் சொன்ன மாதிரி நிறைய எஃபர்ட் போட்டிருக்காரு. இது வந்து ஒரு வில்லேஜ் செட்டப் கதை தான் சேலத்தில். அப்புறம் அவங்க ஊர் செந்துறை, இன்னும் நிறைய ஊர்களில் எடுக்கப்பட்ட படம். அதில் நான் ஒரு நல்ல கேரக்டர் ரோல் பண்ணியிருக்கேன். என்னோடய கேரக்டர் பேசப்படுற மாதிரி இருக்கும். அந்த கதையே அப்படி தான் இருக்கும். கதையும் ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டோட ஒரு மெசேஜ் சொல்கிற ஒரு படமாகவும் வந்திருக்கு. நான் பார்த்துட்டேன், டப்பிங் பண்ணிட்டேன், நல்லா வந்திருக்கு. இதை ரசிகர்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you, thank you, thank you. ஓகேப்பா. ஆ டேரக்டர் நீங்கள் பேசுங்க.
அது அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து நான் பத்திரிகை நண்பர்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் என்னென்னா, நான் அண்ணன் சொன்னார், சேலமில் நான் ஒரு அஞ்சு படம் ஆறு படம் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கும். ரொம்ப ஒரு என்னென்னா, அங்கே சேலமில் வந்து ஒரு சேலம் சரவணா ஸ்டுடியோஸ்னு ஒன்று ஒரு எங்களுக்கு அண்ணன் வந்து எங்களுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. நான் எங்கள் எங்கள் என்னோட படம் எல்லாரோட படம் என்னோட படம் எல்லா படத்துடைய பூஜை வந்து சேலத்தில் வைப்பேன். எனக்கு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் வைப்ரேஷனாக இருக்கும். அது எண்ட் ஆஃப் the செஷன்லேயும் அந்த படத்தை நான் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் ஒரு போய் எண்டில் வந்து அங்கே பூஜையை வந்து நாங்கள் பண்ணுவோம். ஸோ இது எதுக்காக நான் இந்த டைமில் சொல்கிறேன்னா, சேலமில் வந்து ஒரு ஒரு நியூ மாடர்ன் தேட்டர்ஸ் மாதிரி அண்ணன் ஒரு மிகப்பெரிய ஒரு மாடர்ன் தேட்டர்ஸ் உருவாக்கிட்டு இருக்காரு. ஸோ கூடிய விரைவில் எல்லா சினிமா நம்ம நம்ம ஹைதரா ஹைதராபாத்தில் போயிட்டு ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் நம்ம ஷூட்டிங் பண்ணுவோம். ஆனால் சேலமில் அண்ணன் ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டு இருக்காரு. ஸோ ஃப்யூச்சரில் எல்லா படங்களும் கண்டிப்பாக அங்கே ஷூட்டிங் வந்து நம்ம வருவோம். ஸோ அதில் எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. இந்த இந்த தருணத்தை நான் எதுக்கு சொ இந்த விஷயத்தை சொல்ல வர்றது ஒரு சந்தோஷமான விஷயம் சேலத்தை உருவாக்கிட்டு இருக்காருன்னு சொல்ல வரேன். ரொம்ப நன்றி அண்ணனுக்கு. இந்த விஷயத்தை இந்த இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்கிறேன். நான் கண்டிப்பாக நன்றிண்ணே.
நான் ஒரு வந்து சரவணன் ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோ ஒன்று ரெடி பண்ணி பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு அங்கே ஒரு கோயில், பிள்ளையார் கோயில் கட்டிகிட்டு இருக்கேன். அதுலேயே அதில் ஒரு முனியப்பன் கோயில் இருக்குது. ஒரு மூணு ஏக்கர் ஃபுல்லி காம்பவுண்டட் பண்ணியிருக்கேன். உள்ளே ஏதாவது செட்டு போடலாம், அந்த மாதிரி செட்டு ஏதாவது போடலாம். அங்கே ஒரு நூறு பேர் தங்கலாம். மேலே நல்ல ஹைடெக்காக ஒரு பத்து ரூம் கட்டி வச்சுருக்கேன். இது திறக்கிறது வந்து பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு ஓப்பன் பண்ண போகிறேன். அது முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அது பின்னாடி எல்லாருக்கும் சொல்லுவேன். பெரிய லெவலில் உங்களெல்லாம் சந்திப்பேன் கண்டிப்பாக. எல்லாம் நீங்கள் எல்லாம் சேலம் வரணும்.
சரவணா சார், ஃப்ளோர் ஃப்ளோர் கட்டியிருக்கீங்களா?
ஆமாம், ஆ கட்டுறேன், கட்டிக்கிட்டு இருக்கேன் கட்டிக்கிட்டு இருக்கேன்.
எத்தனை ஃப்ளோர் சார்?
இப்போ வந்து ஒரு ஃப்ளோர் தான் ஆயிருக்கு, வேலை இருக்குது. ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஃப்ளோர் தான் பண்ணியிருக்கேன். பத்தாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஃப்ளோர் பண்ணியிருக்கேன். அது
சேலத்திலே நிறைய பேர் படம் எடுக்கிறாங்க, அங்கேயே ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி நிறைய ஒர்க்கு உங்கள் ஸ்டுடியோவுக்கு வருது.
இல்லை, இது வந்து நம்ம மெட்ராஸில் எல்லோரும் ஸ்டுடியோவை எடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல. அப்போ சேலம் வந்து நூற்றி முப்பத்தி ஆறு படம் எடுத்த மாடர்ன் தேட்டர்ஸ் இந்த ஊர். அது சும்மா அது அது எனக்கு வந்து அது உறுத்திக்கிட்டே இருந்தது. சரி, சேலத்துக்கு மறுபடியும் சினிமாவை எப்படி கொண்டு வரதுன்னு முயற்சி பண்ணுறேன். அது சின்ன முயற்சி தான். ஒரு ராமருக்கு அணில் செஞ்ச வேலை மாதிரி சினிமாவுக்கு ஒரு சின்ன வேலை செய்கிறேன், அவ்வளோதான்.
ரொம்ப நாளாக அது ப்ராசஸ்.
ப்ராசஸில் இருக்கேன், ஃபோர் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன்.
சார், நீங்கள் கூட இப்போது பெரிய ஆக்டர்ஸ் தனுஷ் சார் அவர் கூடலாம் நடிக்கிறீங்க. அதே கேட்டகரியில் புதுசாக வளர்றவங்க கூடயும் நடிக்கிறீங்க. மற்ற நடிகர்லாம் அதை பெருசாக பண்ணுறது கிடையாது. நீங்கள் எப்படி அதை எடுத்து பண்ணுறீங்க?
நான் எனக்கு நான் வந்து இயல்பாக நான் அப்படி தான். நான் எனக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சி. நான் வந்து ஒரு கதை சொன்னேன் அப்படின்னா எனக்காகவே செஞ்சு தான் வந்து என்கிட்ட கதை சொல்கிறதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி இது அண்ணா நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிடுவார். அப்படி சொல்கிறப்ப இது எனக்காகவே பண்ணப்பட்டதுன்றதுனால நான் மறுப்பே சொல்ல முடியாது. தமிழ் வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ் வந்து ஒரு ரீசனபிளான படம் எடுக்கிற ஆள். அதனால் நான் பரத் வந்து அது இல்லாமல் வரக்கூடிய ஒரு தகுதியை எல்லா தகுதியும் வளர்த்துக்கிட்டு வந்திருக்கா. அப்படி டெஃபினட்டாக ஒரு நல்ல படமாக இருக்கும். நல்லா அவன் வந்து ஃபோட்டோஜெனிக் ஃபேஸு உள்ள படம் பார்த்தீங்கன்னா தெரியும். பாட்டெலாம் ரொம்ப அழகாக வந்திருக்கு. இந்த படமும் வெற்றி அடையணும்.
சார், சின்ன திரையில நீங்க நடிக்கிறீங்க, எப்படி சார் பேலன்ஸ் பண்றீங்க?
ஆ நான் விஜய் டிவிக்காக பண்ணேன் மகாநதினு ஒரு படம். ஆனால் சீரியலில் அது வந்து ஏற்கனவே அது ஒரு சகோதரிகளின் கதைன்னு சொல்லி ஆரம்பித்து அது வந்து எனக்கு வந்து ஒரு இருபத்தெட்டு நாள் தான் நான் வர முடியும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி போன படம் அது ப ப சீரியலில். அது முடிச்சதுக்கப்புறம் இன்னும் டைம் இல்லை, சீரியல் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, போயிட்டுருக்கு.
தோற்றம் தோற்றம் நிறைய பேர் சொல்லுவாங்க, உருவ கேலிலாம் பண்ணக்கூடாதுன்ட்டு. தோற்றம்னா என்ன என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு மனிதனுடைய தோற்றத்தை வச்சு தான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி எல்லாருமே கணிக்கிறாங்க. அது தப்பான விஷயம் அப்படிங்கிறத இந்த படத்தில் நான் சொல்லியிருப்பேன். ஒரு ஒரு மனிதன் அழுக்காக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கோசரம் அவனை நம்ம இன்னைக்கு குறைச்சி குறைச்சி எடை போடக்கூடாது. அவனோட அறிவை நம்ம பார்க்கணுங்கிறத நான் வந்து இந்த படத்தில் தெளிவாக சொல்லியிருப்பேன். நான்
சரவண்
சரவணன் சார் கையில எப்பவுமே அருவா தான் இருக்கும், கத்தி கொடுத்துருக்கீங்க, என்ன விஷயம்?
<laughs> நீங்கள் சொன்ன மாதிரி வழக்கமாக கத்தி கொடுத்துட்டு இருப்பாங்க, அது மாதிரி அருவா கொடுத்து பார்க்கலாமேன்னு தான்.
சரவணன் சார், இப்போ சமீபமாக முன்னாள் இயக்குனர் சங்க தலைவர், பெப்சி தலைவர் அவர் வந்து பெரிய படங்களுக்கு வந்து சொல்லியிருக்காரு, அதாவது ரிவ்யூ பண்ணுறது இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு. இப்போ சின்ன படங்கள் அதே மாதிரி பண்ணால் உங்களுக்கு வெளியில் எப்படி ரீச் ஆகும்?
இது
சின்ன படங்களுக்கு தேட்டரே கிடைக்கிறது இல்லை.
தேட்டருக்கே தேட்டரே கிடைக்கிறதா?
இந்த மாதிரியான ப்ரெஸ் மீட்டு தான் போகுது.
ஆமாம்,
ஸோ உங்களுக்கு வந்து டக்குன்னு இவங்க ரீச் பண்ணுறதுக்கு
இதை நீங்கள் பண்ணுங்க. அது வந்து அவர் அவர் அவரோட கருத்தை சொல்லிட்டாரு. ஆனால் எங்களுக்கு இது உடனே நீங்கள் செஞ்சாகணும். நாளைக்கே இந்த பையன் வந்து வெளியே தெரியணும். அதனால் அது அவருடைய கருத்து. இது வந்து இப்போ இளபரத்துன்ற ஒரு பையனை வச்சு இவங்க சின்ன படம் ஹீரோவை வச்சு பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து இவ்வளோ பேரை நம்ம வந்து ப்ரெஸ்ஸை நம்ம வந்து அசம்பிள் பண்ணி இதை நீங்கள் நியூஸ் போடுறதே பெரிய விஷயம். அது எனக்கு நியூஸ் வந்தால் தான் அது யூஸ் ஆகும், இவங்களுக்கு யூஸ் ஆகும். அதனால் டெஃபினட்டாக அது அவருடைய கருத்து, அது ஒவ்வொருத்தருடைய கருத்து.
சார், இல்ல அவர் கருத்துன்றாங்க, ஆனா எல்லாரும் ஆமோதிக்கிறாங்க பெரிய படம் எடுக்கிறது மட்டும். சிறுபட தயாரிப்பாளர், சிறுபடத்துல பண்றவங்க யாருமே வந்து அது கேள்வியே கேட்க மாட்டாங்க. உங்க மாதிரி அவங்க சில பேர் மட்டும் தான் சொல்றாங்க, நீங்க பண்ணுங்க தைரியமா. மத்தவங்க யாரும் பேச மாட்டாங்க. ஏன்?
இல்லை, அவங்க வந்து பேசுறதுக்கு முன்னாடியே அது மறைக்கப்படுது நிறைய. இது இப்போ நம்ம போய் போயே சேராது. நான் சொல்கிறேன்னா நான் வந்து நான் இங்கேயும் இருக்கேன் அங்கேயும் இருக்கேன், அதனால் நான் சொல்கிறேன். எனக்கு இளபரத்தும் வேணும், தனுஷ் சாரும் வேணும். நான் எல்லா படமும் அப்படி தான் நான் இதில் நல்ல கதை இருக்குது, அவ்வளோதான். எந்த இடத்துல நல்ல கதை இருக்கோ அங்கே போயிடுவேன் நான். சும்மா என்ன என் புருஷன் தான் கச்சேரிக்கு போனான்னு நான் போய் எந்த படமும் நடிக்க மாட்டேன். சும்மா நல்லா இருந்ததுன்னா கொஞ்சமாவது ரீசனபுளாக இருந்தால் தான் நான் படம் நடிக்கவே போகிறேன். அது மாதிரியான ஒரு நல்ல கதை அம்சத்தோடு உள்ள படம் தான் இது. தமிழ் பண்ணியிருக்கிற இந்த கதை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து சொன்ன கேள்வி வந்து அது செல்வமணி சாரோட கருத்து. பெரிய படங்களுக்கு வேணாம் அப்படி இருக்கலாம், சின்ன படங்களுக்கு உடனடி தேவை உங்களுடைய இந்த நீங்கள் கொடுக்குற விளம்பரமும் அந்த விமர்சனமும் தான். அதனால் டெஃபினட்டாக அதை நீ செய்யாம விட்றாதீங்க.
உங்களுக்கு தேட்டர் கிடைக்குதா சார்? சின்ன படம் தேட்டர் கிடைக்குதா?
சிரமந்தான்.
பெரிய படங்கள் வருது, கியூப்லேயே பார்த்தீங்கன்னா பேர் இருக்குது, ஆனால் தேட்டர் உள்ளே போனால் ஷோ கிடையாது.
ஆமாம்மா, ஆமாம்
ஸோ அதுலேயே ட்ராப் ஆயிடுவீங்க.
ஆமாம்.
எப்படி போட்ட காசை எடுக்கிறீங்க?
அதான் அது வந்து இறை செயல் தான். இது சின்னதாக ஒரு நான் நீங்கள் சொல்லி அது வந்து தேட்டருக்கு நான் பத்து பேர் முப்பது பேர் வந்து அவன் அந்த முப்பது பேர் வெளியே சொல்லி முந்நூறு பேர் வர்றது தான் இங்கே ஒரு மேஜிக் ஒன்று நடக்கும் சினிமாவில். பெரிய படத்துக்கே ஆள் இல்லாமல் ஷோ கேன்சல்லாம். இந்த போன வாரம் வந்த படம்லாம் ஷோ கேன்சல் எனக்கு தெரியும்.
ஏன்னா ஓடிடியில் இப்போ முப்பது நாள் கழிச்சு வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு தேட்டர் ஒரு நாள்லேயே நிற்க மாட்டேங்குது.
ஆமாம்,
இப்போ பெரிய ஆக்டர் போட்டாலும் சரி, இப்போ நீங்கள் நடிச்சிருந்தாலும் சரி, ஓடிடியில் வாங்க மாட்டாங்க.
வாங்கவே மாட்றாங்க. ஓ ஓடிடிலாம் ஒரு எல்லாமே அதெல்லாம் ஓடினா தான் வாங்குறாங்க. சரி, ரொம்ப சிரமமான ஒரு சினி சினிமா. இந்த சினிமா தான் நைன்டி ஒன்லேயும் அப்படி தான் இருந்துச்சு. இது அப்போ மட்டும் இல்லை, இப்போ மட்டும் தான் வந்திருக்குலாம் இல்லை, எப்போவுமே அப்படி தான் இருக்கும். நல்ல படங்கள் பெரிய படங்கள் மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு. நம்ம வந்து புதிய பாதைன்னு ஒரு படம் ப- பார்த்திபன் சார் எடுத்து வெளியே வரப்போ அவர் புது முகம்தான்.
அவர் அதுக்கு முன்னாடி சினிமாவே பார்த்ததே இல்லை. ஆனால் அந்த படம் வந்து அந்த கதை ரொம்ப அழகாக இருந்தது, மக்களுக்கு பிடிச்சிருந்தது. அதனால் அந்த முகத்தை ஒத்துக்கிட்டாங்க. அது மாதிரி இந்த பையனை இளம்பரத்தை ஒத்துக்கிட்டாங்கன்னா அவன் நாளைக்கு பெரிய ஹீரோ ஆகிடுவான். இந்த கதை அந்த மாதிரி ஒரு கதையாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா பை காட் கிரேஸ் அது நடந்துருச்சுன்னா அது ஆகிடும். அப்படி நடக்கிறப்ப அது இறை செயல். இது சினிமா வந்து சினிமா மட்டும் இல்லை, வாழ்க்கையே எல்லாமே வந்து நம்ம கையில் எதுவும் இல்லை, இறைவனோட செயல் தான்.
Sir, director sir, director sir,
sir, இந்த மாதிரி நேரத்தில் producer கவுன்சிலில் ஏதோ இருக்கும்.
தெய்வமே வாங்க தெய்வமே, குரலை காணாமன்னு பார்த்தேன்.
ப்ரொடியூசர் கவுன்சிலில் மற்றதுக்கெல்லாம் மைக் பிடிச்சி தேட்டர் வாசலில் பேட்டி எடுக்கக்கூடாது, ரெஸ்பான்ஸ் கேட்கக்கூடாதுலாம் ரூல் போடுறாங்க.
ஆ ம்
ஒன்று ரெண்டு பேர் செய்கிற தவறு.
ம்
ஆனால் ஓடிடி நிறுவனங்கள் எல்லாமே உள்ளே வர்றப்போ காசு கொடுத்து காசு கொடுத்து வாங்கிட்டாங்க.
ம் ம்
இப்போ வந்து ஒரு பெரிய படம் வாங்குறாங்கன்னா ஒரு நாலு சின்ன படத்தையும் எடுத்துக்கோங்கன்னு ஏன் நடப்பு தயாரிப்பாளர் சங்கமோ தயாரிப்பாளர் சங்கமோ சொல்ல மாட்டேங்கிறாங்க? அதனால உங்க
அது வந்து பண்ணணும். அது நீங்கள் கேட்குற கேள்விக்கு நம்ம சொல்கிற பதில் இது போய் ரீச் ஆகணும்.
நீங்கள் ஒரு தயாரிப்பாளர், அதுக்கு
ஆமாம், நான் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கேன். நான் போன தடவை கூட மெம்பராக இருந்தேன். இந்த தடவை நடிகர் சங்கத்துலேயும் இருக்கிறதுனால தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் போகல. பட் நான் வந்து அதுக்கு வந்து அது பார்த்துட்டு இருக்க முரளி சாரும் மற்றவங்க எல்லாரும் அதுக்கு ஏற்பாடு பண்ணணும். அவ்வளோ.
இல்லை, ஒன்றுக்கு மூணு சங்கம் தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது இல்லைங்களா?
ம்
யாராவது ஒருத்தராவது நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் அந்த விஷயத்த பண்ணலாம். மீடியா மேலே மட்டும் குறி வச்சு ஏதாவது சொல்லிகிட்டே இருக்காங்க.
ஏ
ஓடிடியே ஏன் முதலாளிங்கிறதுனால விட்டுறீங்களோ?
அப்படிலாம் இல்லை. அது முரளி சார் முடிவெடுக்கணும், அந்த கேங் முடிவெடுக்கணும். நிறைய வேலை இருக்குது அதில்.
ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் பருத்தி வீரன் சரவணன் அப்படின்னு சித்தப்பு அப்படின்னே இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய கண்டென்ட் உள்ள படத்தில் நடிச்சிருக்கீங்க, நல்லாவும் இருக்குது படங்கள். அந்த மாதிரி பருத்தி வீரன் சரவணங்கிற பேர் அந்த தோற்றம் படம் உங்களுக்கு வந்து தோற்றம் சரவணன் பாத்திர லெவலில் ஏதாவது கேரக்டர் பண்ணியிருக்கீங்க?
பை இறை செயல் தான், காட் கிரேஸ் தான். நான் வந்து எல்லா படத்தையும் நம்புகிறேன், இதையும் நம்புகிறேன். அப்படி நடந்துருச்சுன்னா ஹாப்பி தானே.
கண்டிப்பாக.
director sir, director sir,
ம்
Ilambarasan.
படத்து ஹீரோயினி ஒன்றும் காணுமே.
அவங்க படத்தோட ஹீரோயின் வந்து வேற ஒரு படம் விஷயமா வந்து போயிருக்காங்க சார். அவங்க இன்றைக்கி வர வேண்டிய சூழ்நிலை. அந்த ஷூட்டை வந்து முடிச்சு நான் அவங்க நாளைக்கு தான் சென்னைக்கு வராங்க.
யார் யார்
வேற ஒரு படம்,
அவங்க புதுமுக ஹீரோயின் தான், ஆனால் இன்னொரு படம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
வேற ஒரு படம் கமிட் ஆகிட்டு.
பேனர்லேயே போடலையே, போச்சு போச்சு.
இல்லை, அப்படி இல்லை சார். பேனரில் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு உண்டான ஸ்கோப் தான் ஜாஸ்தி.
வா பாண்டே, வா வா பாண்டே, வா பாண்டே,
பின்னாடி சார், நீங்களும் சார் பின்னாடி பின்னாடி.
இப்படி வா வா இங்கே வா.
இளவரசன்
ஆ
மைக் எப்படிங்க தம்பி?
பேரு உண்மையான பேர் அதுதானா, இல்ல வந்து இளமையா இருக்கனால இளவரசன் வச்சாங்களா? அதுக்கப்புறம் என்னன்னா,
அப்பா அப்பா பேர் இளங்கோவன், அதுலேருந்து இள என்ன இனிஷியலு பரத், இள பரத்.
ஒரு பெரிய ஜாம்பவான் ஆக்டர் கூட நடிக்கிறீங்க, அவர் என்ன உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரு, அதனால அவருக்கு என்ன கத்துக்கினீங்க?
சார் எனக்கு இது ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ்னால அவரை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் படப்படன்னு தான் சார் ஆச்சு. சரவணன் சார் இருக்கார் ஆப்போசிட்டில், நம்ம ஒரே டேக்கில் முடிக்கணும், ரெண்டே டேக்கில் முடிக்கணும். அப்போது எனக்கு அப் அப்படி ஆச்சு தான். அப்போது சார் என்ன சார், ஒன்றும் இல்லை, டேக் your time, ஒன்றும் இல்லை, அவசரப்படாத, கதைக்குள்ளே போ, உள்வாங்கு, விஷயத்தை உள்வாங்கு, அதை என்னமோ அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணு, அவ்வளோதான்.
காதல் காட்சினா கற்றுக் கொடுத்தாரா?
அது நான் கற்றுக் கொடுக்க வேண்டியதில்லை, அவனுக்கே தெரியும்.
இல்லை சார், எவ்வளோ
காலேஜ் தான் படிச்சுட்டு இருக்கேன்.
இல்லை முடிச்சுட்டே இல்லை, முடிக்கல, ஃபைனல் இயர் பண்ணுறான்.
இல்லை, ஃபைனல் இயர். ஆமாம்.
எவ்வளோ படம் வந்திருக்குது, சரவணன் சார் நடிச்சிருக்கிறாரு. அதெல்லாம் ஆனால் இப்படி ப்ரொமோஷனுக்கு வரமாட்டார், ஹீரோயின் மாதிரி தான் அவர். உங்களுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக வந்திருக்கிறாரு. ஒன்று ரெண்டு படத்துக்கு தான் வருவார்.
தமிழுக்காக வந்திருக்கேன், இவனுக்காக வந்திருக்கேன், அவங்க அப்பாக்காக வந்திருக்கேன்.
இப்போ.
மைக்ல மைக்ல
அவன் ரொம்ப என்னை வந்து அவங்க வீட்டில் உதாரணத்துக்கு நான் செந்துறைன்னு ஒரு ஒரு அது எந்த ஊர், சிதம்பரம் பக்கத்தில்,
பிளஸ் சேலம்
அரியலூர்.
அரியலூர் பக்கத்தில் ஒரு டிப்பிக்கல் வில்லேஜ், பக்கா வில்லேஜ். அங்கே ஒன்றுமே இல்லை, வெயிலுக்கு ஒதுங்கிறது கூட மரம் இல்லை. ஒரு தேட்டரில் உட்காந்துருந்தேன். அவங்க வீட்டில் போய் எனக்கு ஒரு மட்டன் குழம்பு செஞ்சு அவர் எடுத்துகிட்டு வந்தார். அவங்க அப்பா அங்கே இருக்கார். அந்த மட்டன் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் அதை எடுத்துக்கிட்டு நான் ஊருக்கு போகிறேன், அந்த டிஃபன் பாக்ஸோட ஊருக்கு போகிறேன், அந்த டிஃபனை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். அது மாதிரி அவங்க வீட்டில் உட்காச்சி சாப்பிட போகிறாங்க. அதனால் அந்த சாப்பிட்ட நன்றி விசுவாசத்துக்காக வந்திருக்கேன், அவ்வளோதான்.
மட்டன் குழம்பு கொடுத்து உங்களை கறந்துட்டாங்க.
இல்லை, ரொம்ப நல்லா கவனிச்சாங்க. அதை அதை ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும், அதுக்காக சொல்கிறேன். அது மட்டனுக்காக இல்லை. ரொம்ப நல்லா உபசரிப்புங்கிறது வந்து நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு காஃபி கொடுத்து மரியாதை பண்ணி அப்படியே உணவு கொடுத்து அதை அன்பாக வச்சுட்டு போங்க, அந்த அவருக்கு செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு போயிடலாம். அவர் அவருக்கு நிறைய வே வேலையாட்கள் இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் செய்யலாம். அவங்க வீட்டு அம்மா வந்து எனக்கு பக்கத்தில் வந்து செஞ்சு கொடுத்து எப்படி இருக்கு, நான் நல்லா இருக்குண்ணான்னு கேட்டு ரொம்ப அருமையாக கவனிச்சுக்கிட்டாங்க. அதை ம மறக்கவே முடியாது. அதனால சொல்கிறேன்.
சார், சென்னையில தேட்டருங்கள்லாம் இப்போ இடிச்சிட்டே வராங்க.
ஆமாம்,
இப்போ இது ஒரு டிஃபிகல்ட் வருதுல்ல உங்களுக்கு? தேட்டர் கிடைக்கிறது ஒரு பக்கம், தேட்டர்கள் கம்மியாகிறது ஒரு பக்கம்.
இல்லைங்க, ஆனால் இது வந்து ம் இப்போ வந்து ஆடியன்ஸ் வந்து கொரோனாக்கு அப்புறம் வேறு மாதிரி ஆயிட்டாங்க. எல்லா படங்களையும் எல்லா லாங்குவேஜையும் படம் பார்க்குறாங்க. அவங்க நல்லா படத்தை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லாம் அந்த ஓடிடி விஷயம் இந்த இவர் தினமல இவர் சொன்னதுக்கு மாதிரி கார்த்தி சொன்ன மாதிரி ஆ அவர் சொன்ன மாதிரி இல்லை, நல்ல விமர்சனங்களுக்கு உள்ளாகுது.
கார்த்தி கார்த்தி ஆறு கார்த்தி.
நிறைய பேர் வந்து இவ இருக்க சின்ன பசங்கள்லாம் ரொம்ப அழகாக படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு முன்னாடியே தெரியுது. அதனால் அவங்க தேட்டருக்கு வர்றதே அதை வச்சு தான் எப்படி வர்றாங்க இந்த படத்துக்குன்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நாள் ஒரு படத்துக்கு திப்பு திப்புன்னு கூட்டம். ஒரு பத்து மணிக்கு நான் ஒரு தேட்டரில் இருக்கேன் மெட்ராஸில். பத்து மணிக்கு வர வேண்டிய படம் பதினோரு மணிக்கு வருது, நீங்கள் போயிட்டு அப்புறம் வாங்கினான்னு சொன்னாங்க. விஷால் சார் படம், எஸ்ஜே சூர்யா நடித்தாங்கல்ல. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பத்து மணி வரைக்கும் கூட்டமே இல்லை. கொஞ்ச நேரத்தில் அது அந்த படம் எப்படி இருக்குன்னு நியூஸ் ஆகிடுச்சு போல இருக்கு. அப்படியே கொஞ்ச நேரத்தில் தீ மாதிரி கூட்டம் வருது.
ஆண்டனி. நான் அதை நான் கண் கூட பார்த்தேன். நான் அது ஒரு மணி நேரம் நான் வீட்டுக்கு போயிட்டு வரதை விட நான் இங்கேயே உட்காந்துறேன், எனக்கு டிக்கெட்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்துருந்தேன். அந்த கூட்டம் வந்ததை நான் நேரில் பார்த்து எனக்கு இன்னும் ஆச்சரியமாக இருக்குது. எங்கேருந்தோ புற்றீசல் மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படியே ஈசல் வர்ற மாதிரி வராங்க. ஆனால் இதே எல்லா படத்துக்கும் நடக்குதான்னு கேட்டால் காலக்காட்சிக்கு க கிடையவே கிடையாது. அது ஜனங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போல்லாம் ரொம்ப அட்வான்ஸாக இருக்காங்க. அதனால் அதில் நம்ம ம இந்த இதெல்லாம் மறைக்கவே முடியாது.
சார் சரவணன் சார், நீங்க எப்பவுமே எல்லா ஆர்டிஸ்டும் அட்வைஸ் பண்ணுவீங்க.
ம்
இப்போ நீங்க லேட்டஸ்டா பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி போதைக்கு அடிமையான நடிகர்கள்னு சொல்லிட்டு போடுறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் பாவம், சந்தர்ப்ப சூழ்நிலையால அவங்க ஏதோ பண்ணிட்டாங்க, மாட்டிட்டாங்க. அதை போய் போய் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தவறு தான் செஞ்சுட்டாங்க, என்ன பண்ணுறது, உள்ளே இருக்காங்க,
இல்ல சார், அவங்க மீண்டு வரணும்னா என்ன பண்ணணும்? ஏன்னா இப்போ
ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அது வந்து அது வந்து அவன் வந்து உள்ளே போகணுன்னு தலையில் எழுதியிருக்கான் அவனுக்கு. அதனால் அது அவன் செஞ்சிட்டாங்க.
சரி, இந்த கேள்விக்கு எஸ்கேப் ஆயிட்டீங்க.
ஆமாம்,
இந்த போலீஸ்காரங்க அடிச்சு ஒருத்தர் பயங்கரமா பிரபல இறந்து போயிருக்காரு.
இப்போ மட்டும் இல்லை, அது எப்போ காலங்காலமாக.
இல்லை, ஏன்னா நீங்க நிறைய படத்துல போலீஸ் கெட்டப் இருக்கீங்க.
நான் எங்கள் அப்பனே போலீஸ் தான், எங்கள் அப்பாவே போலீஸ் தான். எங்கள் அப்பா இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ், நான் ரிட்டையர்மெண்ட்டு ஆகிட்டார்.
சொன்னா நல்லா இருக்கும்.
எங்கள் அப்பாலாம் அடிக்கவே மாட்டார். அப்படி கண்ணிலே அப்படி பார்ப்பார். எங்கள் அப்பா என்னோட உயரமாக இருப்பார், கையெல்லாம் அவ்வளோ பெருசு இருக்கும். ஒரு அடி அடித்தா சுற்றிட்டு விழுந்துருவான். ஒரு அடியை தான் அடிப்பார். அப்படி ரொம்ப கோவம் வந்தால் ஒரு அடி அடிப்பார்.
என்ன ஊர்ல இருந்தது? சேலம்.
மேட்டூர் டேமில் எனக்கு தெரிஞ்சு ஆடி பதினெட்டு அன்னைக்கு ஒரு பையன் வந்து கட்டி வச்சு இழுத்துட்டு வரான். அவன் கமலஹாசன் மாதிரி இருக்கான் அழகாக. அவனுக்கு அவன் சட்டையை கழட்டி பின்னாடி இழுத்துட்டு வந்தாங்க. அவன் கையில் கட்டி எங்கள் அப்பாட்ட கொண்டு வந்து நிறுத்துனாங்க. என்னடா ஆச்சுன்னா எங்கள் அப்பா ஸ்டேஷன்லேருந்து கேட்குறாரு, உட்காந்துட்டு கேட்குறாரு. அவன் தான் சொன்னான், நான் அவ்வளோ அழகாக இருக்கிற பையனை சட்டையெல்லாம் கழட்டி பின்னாடி கட்டி வச்சிருந்து இழுத்துட்டு வந்தாங்க. என்ன பண்ணான்னா, ஒரு பொம்பளை வந்து கை வச்சுட்டான் கூட்டத்தில். அந்த பொம்பளை போலீஸில் பிடிச்சி கொண்டு வந்து கூட்டுது. எந்திரிச்சார், ஒரே ரேட்ஸாக கீழே விழுந்துட்டான். அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையிலே மறக்க முடியாது. அந்த ஸ்டேஷனில் இருக்க எல்லாரையும் எட்டி எட்டி வச்சுட்டு போனாங்க. பொம்பளை போலீஸ் அப்போ தான் வந்த புதுசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறோ எண்பத்தி ஏழோன்னு நினைக்கிறேன். வர்ற பொம்பளை போலீஸ்லாம் எட்டி எட்டி உதைக்கிறாங்க. என்னடா பொம்பளை போய் பிடிச்சிட்டாடான்னு பார்த்துட்டே இருந்துட்டாங்க. அது மாதிரி அடிக்கிறது, போலீஸ் அடிக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், அடிச்சுட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா இவனுங்களை அடிக்கலனாலும் திருத்த முடியாதுங்க. ஒவ்வொருத்தன் ஊரில் போய் கட்டிங்க பாருங்கள். இப்போல்லாம் அவனெல்லாம் அவனை நைட்டு வந்து பன்னிரெண்டு மணிக்கு அந்த பையன் கட்டிங் அடிச்சிருக்க பையன் ஒரு காலிங் பெல் அழுத்தி இந்த அம்மாவை விட்டு கதவை திறக்க சொன்னால் இந்த அம்மா மயக்கப்பட்டு விழுந்துடும். அப்படி கட்டிங் பண்ணி அப்படிலாம் வச்சுருக்காங்க. மண்டே குருவி கூடு மாதிரி தேங்காய் இது மாதிரிலாம் வச்சுருக்காங்க.
சார், போலீஸ் பண்ற தவறு
இந்த கட்டிங்கே மாற்றணுங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் இல்லை கல்வித்துறை அமைச்சர் வந்து சொல்லணும், எவனுமே கட்டிங் பண்ணக்கூடாது. ஹேர் ஸ்டைலை வந்து எல்லாருக்கும் அங்கேயே தடுக்கணும், அங்கேயே வந்து அவங்க அங்கேயே ஒழுங்குபடுத்தணும், ஸ்கூல்லேயே ஒழுங்குபடுத்தணும். அவன் கட்டிங் பண்ணுறதை கூட தடுக்க முடியாமல் ஒருத்தன் அவங்க அப்பா கட்டிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஆட்டோ உடச்சிருக்கான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, ஏழு நாளைக்கு முன்னாடி. ஒரு பையன் அவங்க அப்பா கட்டிங் கரெக்டாக பண்ணிடான்னு சொன்னதுக்கு ஆட்டோவை சுத்தமாக அவன் சொந்த அப்பாவோட ஆட்டோவை பீஸ் பீஸ் ஆக்கி வச்சுருக்கான்.
ஆசிரியரே அடிச்சிருக்காரு.
ஆசிரியரே அடிக்கிறான், குத்துறான். அதனால் அங்கேயே ஒழுங்குபடுத்தணும். இது நிறைய இருக்குங்க.
சார், இல்ல சார், போலீஸ் பண்ற தவறுகளை வச்சு ஆனா வந்து ஆட்சியாளர் வந்து குறை சொல்றது நியாயமா சார்?
ம் இல்லவே இல்லைங்க. இவன் வந்து அங்கே போய் அவன் டீச்சரை குத்துவான், இது வந்து இங்கே சொல்லிட்டு இருப்பான், அவன் குடிச்சிட்டு ஏதோ பண்ணுறான், அது வந்து முதலமைச்சருக்கா தெரியும். அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. சொல்லுவாங்க சும்மா ஆட்சியாளர்கள் எதிர்கட்சியாளர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. நடக்கிறத யாரும் தடுத்து நிறுத்த முடியாது.
மேடையில எல்லாமே பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஆஹா ஓஹோன்னு எல்லா படத்தையும் சொன்னாங்க.
ம்
ஆனா சமீபத்தில் பார்த்து சூர்யா சார் படமே அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னாங்க. ஆனா வந்து ஒரே நாள்ல காலி ஆயிடுச்சு.
ம் அது படத்தில் ஒன்றும் இல்லை, அதனால காலியாச்சு ஒன்று.
இப்போ பெரிய படங்கள் வந்து மேடையில இப்போ சமீபத்தில் தனுஷ் சார் கூட பேசுனாங்க, அந்த படம் பெரிய அளவுக்கு இல்லை.
ம் ஆமாம்.
ஸோ இப்போ சமீப ராஜன் சார் சொன்னார், இந்த மாதிரி மேடையில பில்டப் பண்றவங்கலாம் காலியாயினே இருக்கிறாங்க.
ம் ஆமாம், படத்தில் இருந்து அதான் சொன்னேனே, இந்த மார்க் ஆண்டனி சொன்ன மாதிரி தான். அதில் நல்லா இருந்துச்சு, தேட்டரே கொண்டாடினான். நான் இருபத்தஞ்சாவது நாள் நான் திருப்பி ஒரு தடவை படம் பார்த்தேன். இருபத்தி மூணாவது நாள் ஒரு தடவை மார்க் ஆண்டனி மறுபடியும் பார்த்தேன். ஆ எப்படி மறுபடியும் மறுபடியும் குதிச்சு குதிச்சு படம் பார்க்குறான். சூர்யா சார் படத்தில் கை தட்டவே இல்லை, இல்லை மேட்டர் இல்லை. அதே மாதிரி தான் குபேராவும் அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு.
கை தட்டியிருந்தாலும் அந்த ரீ ரெக்கார்டிங்கில் காதில் விழுந்துருக்கு.
சார்
ஆமாம்.
சரவண சார், தமிழ் இப்போ மார்க் ஆண்டனி மார்க் ஆண்டனி சொல்லியிருக்கீங்க.
நம்ம காது அப்படிலாம்
ம்
அடுத்தது அதே டைரக்டர் வந்து அஜித்தை வச்சு பண்றதா ஒரு தகவல் பரவுது.
ஆ
ஒருவேளை இதுக்கான இதுவா நீங்க நீங்க மார்க் ஆண்டனி சொல்லினே இருக்கீங்க, நீங்க நீங்க சான்ஸ் கேட்குற மாதிரி இருக்கு இது மூலயமா.
தெரில எனக்கு என்ன, அவர் யார் டேரக்டர் இல்லை எனக்கு அவர் அந்த அந்த படத்தோட டேரக்டர் யாருன்னு எனக்கு தெரியாது. மார்க் ஆண்டனி படம் யார்? சீச்சி, நான் அப்படிலாம் என்றைக்குமே யார்ட்டையுமே இல்லை.
மறுபடியும் தயாரிக்கிற மாதிரி டைரக்ஷன் பண்ற மாதிரி ஏதாவது ஐடியா
ஆ டைரக்ஷன்
ஆ அது பண்ணுவேன், டேரக்ட் பண்ணுவேன், பண்ண போகிறேன் பண்ண போகிறேன்.
யாரை வச்சு பண்றதா பிளான்?
நான் கேட்டிருக்கேன், ரெண்டு மூணு ஹீரோட்ட கேட்டிருக்கேன் சார், நான் அதை முடிவாகும் இன்னும் ரெண்டு மூணு ஆமாம், நான் ஒரு ஹீரோட்ட கேட்டிருக்கேன், கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஏன்னா கண்டிப்பா ஒரு பெரிய ஹீரோ தான் வச்சு பண்ணுவீங்க.
சார்
கூட கூட இந்த இளம்பரத் மாதிரி புது ஆட்களையும்
நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க.
சார் பருத்தி வீரன்ல சித்தப்பு கார்த்தி வேற அளவு அறிமுகம் பண்ணி வந்தீங்க. அமீர் சாருக்கு அப்புறம் தொடர்பு உங்களுக்கு ஏன்னா மிகப்பெரிய ஹிட், பெரிய அவார்ட்லாம் வாங்குச்சு தேசியத்துக்குலாம்.
இல்லை அது ஆமாம், அதுவும் இறை செயல் தான் நான் சொல்லுவேன். திருப்பி தப்பிக்கிறது தான். கடவுள் கிருபை இருந்தால் மட்டும்தான் இங்கே எல்லாமே செய்ய முடியுங்க. ஒரு நம்ம நினச்சாவே ஒரு நினச்சா ஒரு காரியத்தை செய்ய முடியாது. அது கடவுள் கிருபை இருக்கணும். அந்த கிருபை இருந்தால் மட்டும்தான் அந்த காரியத்தை செய்ய முடியும். மறுபடியும் படம் எடுக்கிறதுக்கு அல்லாஹ் அருள் புரியணும், அவ்வளோதான் அவருக்கு, அமீருக்கு.
சார் சார் லாஸ்ட்ல ஒன்னு கேட்டுக்கிறேன்.
ம்
இப்போ உங்க தமிழ் சினிமால இருந்து ஒரு மிகப்பெரிய ஹீரோ வந்து அரசியல்ல குதிச்சிருக்காரு.
ம்
தமிழ் சினிமால இருந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்றதுக்கு பயப்படுறாங்க ஆளுங்கட்சியை பார்த்து, போனா ஒருவேளை மாட்டிப்போமோன்னு. ஏன்னா அவங்களும் இதுல இருக்காங்க. உங்களுடைய கருத்து, நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி?
எனக்கு வந்து விஜய் தம்பி விஜய் வந்து ஜெயிக்கணும், வாழ்த்துக்கள். ஆமாம், அவரோட எஃபர்ட்டு அவர் கரெக்டாக வந்து செஞ்சிட்ருக்காரு. அவர் வந்து செஞ்ச பிறகு நம்ம விமர்சனம் பண்ணிக்கலாம்.
சார், உங்களை ஒரு பீரியட்ல விஜயகாந்த் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு விஜயகாந்த் பையனே வந்துட்டாரு, அவரு இல்லை. இப்போ நீங்க ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து அந்த பையனுக்கு என்ன அட்வைஸ்?
ம்
நான் படைத்தலைவன் ஓரளவுக்கு ஓரளவுக்கு போச்சு.
பரவாயில்ல, நல்லா போயிருக்கேன்.
அதான்
அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் எப்பவுமே இருக்கும். அவர் எப்போ கூப்பிட்டாலும் நான் போவேன். அந்த படத்துல நடிக்க வேண்டியது நான். என்னை கேட்டாங்க, எனக்கு டேட்ஸ் இல்லை, நான் ஒரு வேறு படத்தில் லாக் ஆகியிருந்தேன், அதை சொல்லியிருந்தேன், அதனால் போகல.
அடுத்த படத்துல கூப்பிட்டா கண்டிப்பா நடிப்பேன்.
கண்டிப்பாக நான் நடிப்பேன்.
சார் சார் ஒன்றே ஒன்று,
நீயே சொல் நீயே சொல்லிடணும்.
ம்
உங்களை லக்ஷ்மி பிள்ளையாக வளர்த்துருந்தாங்க.
ஆமாம், அம்மா பார்த்துட்டு தான் இருக்கேன்.
இப்போ அம்மாவை பார்க்க பார்த்துட்டு போறீங்களா?
அப்பப்போ அப்பப்போ பேசுவேன், டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், அவ்வளோதான்.
பேசுவீங்க.
அவ்வளோதான். Thank you, thank you.
Sir, இந்த படத்தில் நடித்த ரெண்டு முக்கியமான கேரக்டர்ஸ் வந்திருக்காங்க, கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க. ஸோ அவங்களையும் கொஞ்சம் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். தீபக் அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. பாண்டு வந்து ஹீரோ சப்போர்ட்டிவ் கேரக்டர், ஹீரோ கூட சப்போர்ட்டிவ் கேரக்டர் பண்ணியிருப்பார். ஸோ அவங்க இந்த படத்தை பற்றி சில விஷயங்கள் பேசுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். தோற்றம் தோற்றம்னா என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு தெரியும். இந்த படம் ஸ்டார்ட் ஆனோன்னே எல்லாரும் கேட்ட கேள்வி என்னென்னா, நக்கலாக ஒரு விஷயம் கேட்டாங்க, தோற்றம்னா என்ன, அப்போ மறைவு எப்போ அப்படின்னு சொன்னாங்க. இந்த படத்துக்கு மறைவே கிடையாது. எந்த காரணத்து கொண்டும் மறைவே இருக்கவே இருக்காது. ஏன்னா இதில் எல்லாரோட உழைப்புமே இருக்குது. பருத்தி வீரன் சித்தப்பா அவர்கள், அவரோட தம்பியாக நான் நடிச்சிருக்கேன். அவர் நீங்கள் எல்லாம் சின்ன வயசுலேருந்து பார்த்துருப்பீங்க, அவர் ஒரு ஹீரோவாக பண்ணியிருக்காரு. உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், இளைய தளபதின்ற விஷயமே அண்ணங்கிட்ட இருந்து தான், அவர்கிட்ட இருந்து வாங்கப்பட்ட ஒரு விஷயந்தான். அவர் என்னைக்கா இருந்தாலும் ஹீரோவாக தான் பண்ணியிருக்காரு. அவரோட பையனாக நம்ம இளம் பரத் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி தொடங்கப்பட்ட இந்த பயணம் வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். நீங்களாம் நிறைய கொஷின் கேட்டீங்க, எவ்வளவோ கேள்வி கேட்டிருக்கீங்க, எல்லாமே பண்ணியிருக்கீங்க. பட் ஆனால் இது எல்லாமே திரும்பி பார்க்குறப்போ எங்களோட உழைப்பு எத்தனையுமே இதில் போட்டிருக்கோம். இந்த படத்தை கொண்டு போய் இந்த மீடியாவான நீங்கள், எங்கள் நண்பர்களான நீங்கள் எல்லாருமே கொண்டு போய் ஒரு நல்ல முறையில் சேர்த்தணுன்றது தான் எங்களோட விஷயம். இன்றைக்கி சூழ்நிலை எவ்வளோ மோசமாக இருந்தாலும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு இளங்கோவன் சார். ஒரு ரூபா நூறுரூபா கேட்டால் கூட யாருமே இன்றைக்கி தரமாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இத்தனை லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. ஒரு பக்கம் என்னென்னா பையனை டெவலப் பண்ணணும், நல்லபடியாக போகணும் அப்படின்னு நினச்சாலும் கூட தமிழ் சினிமா உலகத்துக்கு ஒரு பரத்தை கொடுத்துருக்காரு, அதுவும் இளம் பரத்தை கொடுத்துருக்காரு. அவர் இந்த சூழ்நிலையில் நிறையா படம் கமிட் ஆகியிருக்காரு. கண்டிப்பாக அவர் வெற்றி அடையணும். இந்த ஹோல் டீம் எல்லாருமே மிகப்பெரிய லெவலில் வரணும். நீங்கள் பத்திரிகை நண்பர்களும் தொலைக்காட்சி நண்பர்களும் கண்டிப்பாக ஒரு உதவி செய்வீங்கன்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
ஹலோ, வணக்கம். என் பேர் பாண்டு. இது இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா செந்தூர் மாவட்டத்தில் ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். நீங்கள் சில கேள்வி கேட்டீங்க, போலீஸ் எல்லாம் இப்படி நடந்துகிட்ருக்கா, அடித்து இப்படி கொல்றாங்களே அப்படின்ட்டு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா லைவாகவே அடித்து பயங்கரமாக அடிச்சுட்டு அப்படி எப்படிலாம் அடித்து அந்த பசங்களை சாவடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் உண்மை கிடையாது. அந்த இதில் எங்களை அடிச்சு கொண்டு அடித்து கொல்ல மாட்டாங்க. அதில் யாருன்னா அதை இவர் தான், அவர் பேசக்குள்ளே சொல்லுவார். அதேமாரி இப்போ நல்லா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன் சார் ஸ்டுடியோ இருக்குது. அங்கே ஃபைட் சீன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து அங்கே ஒரு முனியப்பன் இருப்பார், ரொம்ப பவர்ஃபுல். அங்கே ஃபஸ்ட்டு பூஜை போடக்குள்ளேயே நாங்கள் எப்பயுமே அங்கே பூஜை போட்டாவே சக்ஸஸ் தான். அதனால் இந்த படம் பூஜை போட்டோம். பூஜை போட்டு கடை போடுறது இல்லை, படம் முடிஞ்சதும் இல்லை, அந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. அதேமாதிரி பருத்திவீரனில் எப்படி த்ரூட்டாக சித்தப்பு கேரக்டர் கூட இவர் சப்போர்ட்டாக இவர் பண்ணி கொடுத்தாரு சாரு, கார்த்திக் சப்போர்ட்டாக இருந்தார். அது மாதிரி இதில் பரத்துக்கு நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப thank you.
எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் என்னோட நன்றியும் வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த தமிழ் சார், டைரக்டர் சார், சேலம். நான் ரொம்ப நாளாகவே அவர்கிட்ட பேசிகிட்டு இருப்பேன், அவர் படத்தில் நடிக்கணும்னு. எனக்கு இந்த படத்தில் இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு. நன்றி சார். மற்றும் producer sir, Bharath star, cameraman எல்லாருக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் ஃபைட் சீன் வந்து ரொம்பவே ரியலிஸ்டிக்காக இருக்கும். ஏன்னா ஃபைட் ஸ்டன் மாஸ்டர் எங்களுக்கு சொன்னதை விட நாங்கள் ரெண்டு பேரும் உண்மையாகவே அடிச்சுப்போம் இல்லை பரத்? ஒவ்வொரு ஃபைட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு இத்தனை காயம் இருக்குது, எனக்கு இந்த உடம்புல இங்கே காயம் இருக்குது அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிப்போம். ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும். நல்லா பரத் பற்றி சொல்லணுன்னா ஸ்டண்ட்டில் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி. உங்களுக்கும் தெரியல சார், ரொம்ப ஸ்டண்ட்டு கராத்தாலாம் நல்லா கற்றுக்கிட்டு ரொம்ப ரியலிஸ்டிக்காக நடிச்சிருக்காரு. நான் இந்த படத்தில் நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டேரக்டர் சார் இதை எப்படி ஸ்கெட்ச் பண்ணியிருக்காங்கன்னா பயங்கரம் மிரட்டலாக இருக்கும். இப்போ நம்ம நியூஸ்லாம் பார்க்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஸ்டப்பானான கேரக்டர், ஒரு அக்யூஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்ணி அவங்கள எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தக்கூடாதோ அதை அப்படி கொடுமைப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த இது கிட்டத்தட்ட லைவ் கண்டென்ட் மாதிரி அது இருக்கும். இந்த படத்தை சரியான முறையில் எல்லாருமே மக்களிடத்தை சேர்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். Thank you.
வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு எனது மாலை வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த இந்த படக்குழுவை பாராட்ட எல்லா பத்திரிகையும் இந்த நேரத்தில் வந்தமாக்கி இந்த படம் வந்து வர ஜூலை பதினொன்று ஸ்க்ரீனுக்கு வந்து இந்த படம் வந்து கொண்டு வரோம். இது பல முயற்சிகளுக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து நாங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணுறோம். ஏன்னா ஒரு இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் சின்ன படங்களுக்கு தேட்டர்ஸ் கிடைக்கிறதில்ல. அதையும் மீறி இந்த படம் வந்து நிறையா தேட்டர்ஸ் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் ஜூலை பதினொன்று இந்த படத்தை நாங்கள் வந்து ஸ்க்ரீனிங் பண்ணுறோம்.
இது பணிவான வேண்டுகோள்னா வழக்கம் போல் எல்லாம் சொல்கிறது, அது இப்போ எங்களுக்கு தேட்டர்ஸ் நிறையா கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் தான். அதையும் மீறி இன்றைக்கு புதுமுக நாயகன் இளபரத் அவர் வந்து இந்த படத்தில் அறிமுகமாக இருக்கார். எங்கள் அண்ணன் சேலத்தில் வந்து எங்களுக்கு பருத்திவீரன் சரவணன் அண்ணன் எப்பயுமே எங்களுக்கு சப்போர்ட்டாக இந்த படத்தில் ஒரு மெயின் லீடு ஒரு கேரக்டர் பண்ணி கொடுத்துருக்காரு. விஜு இவர் வந்து மோசடி படத்துடைய ஹீரோ, இந்த படத்தில் ஒரு மெயின் லீடாக பண்ணியிருக்காரு. அவர் சம்பத் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. தயாரிப்பு வந்து இளங்கோ சார், அவர் ஒரு கேபிள் நெட்வொர்க் வச்சுருக்காரு ஊரில். சின்னதாக ஒரு ஆரம்பித்தார், அது இன்னைக்கு பெரிய லெவலில் ஒரு கேபிள் நெட்வொர்க் வச்சு ஒரு படம் தயாரிக்கணுங்கிற நோக்கத்தில் இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. தோற்றம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படத்தை பற்றி சில டீட்டெயில்ஸ் இனிமேல் டீட்டெயிலாக நீங்கள் கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். Thank you sir.